ஹலோ எவ்ரிவன், விஜய் மகன் சஞ்சய் படத்தோட முழு விவரம் இங்கே கொடுத்துருக்காங்க. நடிகர் விஜயின் மகன் சஞ்சய் வெளிநாட்டில் சினிமா குறித்த படிப்பை முடித்துவிட்டு தனது முதல் படத்தை எடுக்க துவங்கிவிட்டார். லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் தனது முதல் படத்தை இயக்கி வருகிறார். இப்படத்திற்கான முன் தயாரிப்பு பணிகள் நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்தது. கடந்த ஆண்டு இப்படத்தின் ஹீரோ சந்தீப் கிஷன் என அறிவித்தாங்க. அதைத் தொடர்ந்து இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் ஹீரோ சந்தீப் கிஷன் பிறந்தநாள் அன்று படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் விஜய் மகன் சஞ்சய் இயக்கி வரும் இப்படத்தின் பட்ஜெட் குறித்து தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி இப்படத்தின் மொத்த பட்ஜெட் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி லைக்கா நிறுவனத்தில் இருந்து வாங்கி Jason Sanjay Joseph media entertainments என்கிற நிறுவனத்தை வைத்து தயாரிப்பு வேலைகளை செய்து வருகிறார். இயக்குநராக மட்டுமின்றி இப்படத்தின் மூலம் தயாரிப்பாளர்களாகவும் அறிமுகமாகியிருக்கார் சஞ்சய்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.